மிகப்பெரிய ஒரு கூட்டம் தீபாவளி பண்டிகை கொண்டாட கொழும்புக்கு வந்துருக்காங்க. பக்கத்தில் போய் பார்ப்போம். நீங்கள் போங்க, பக்கத்து பக்கத்து போங்க, சரி பக்கத்து போங்க. போங்க. விரட்ட வேணாம், விரட்டாதீங்க.
கடிக்குங்க.
சரி, இல்லை இல்லை, நடனம் ஆடாதா?
அப்படியே போகுது.
ஷா,
அது கொஞ்சம் நான்
டான்ஸ் ஒன்று போகணும் பார்ப்போம்.
நல்ல நீளம். அங்க ஒண்ணுப்பா.
வரட்டும். அது
இந்தா அங்க. சிவி சிவி இது ஒரு சிவி.
பம்பளப்பட்டி ஃப்ளட்டில் தான் இப்போ நான் இருக்கிறோம். இங்கே தான் அந்த 3 நண்பர்கள் அப்படியே 4 பேர். எங்கே இன்னொரு ஆள்? ஆ ரைட், அங்கே ஒரு ஆள். சரி, எங்கே போகிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். அப்படியே நடந்து போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு இடத்தையும். ஷா, ஸோ பியூட்டிஃபுல். ஆனால் பக்கத்துக்கு போங்க, அட போங்க, படம். சீ, யாத்திரை போங்க, யாத்திரை போங்க. அழகாக இருக்குது. சரி, சனியில் வராது வராது. இங்கே பாரு, மயில் இறகு ஒன்று போடுங்க, இறகு ஒன்று, இறகு ஒன்று போடுங்க. இறகு இறகு, மயில் இறகு போயிட்டு
கடிச்சு விட்டுரும். கடிக்காது.
கடிக்காது, கொத்தும்.
அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல? Nice, so beautiful. ஐயரா, கோயிலில் உள்ளதாம்மா? கோயிலில் உள்ளதா? இல்லி இல்லை, வெளியில் எங்கே வந்திருக்காது.
வெளியில வந்துருக்கு.
ஓ, அது அடிக்கடி வாரது தான், காண்றது தான்.
ஆமா, இப்போ அதுல அந்த 3 4 ஆயிடுச்சு.
ம்,
நான் வந்த வீட்டுக்கு வரேன்.
4 இருக்குது, இன்னொன்று அந்த பக்கம் இருக்குது.
4 இருக்கா?
4. ஓ,
கொண்டு பறந்துட்டு
ரெக்கார்டு போடுங்க.
இது என்ன பிளாக்? பி. நாங்கள் இருக்கிறோம் இதில் என் என் என்.
அப்ப அது பாருங்க. அங்க அது விடுவாங்க.
சரி,
அங்க
இது ஏன் இந்த வீடியோ நான் காட்டுறேன்னா, கொழும்புல இது அபூர்வம் இல்லையா, மத்திய கொழும்புல. வா தங்கச்சி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்குது. இவ்வளோ பப்ளி குட்டியா எங்க யா ரைஸ். சரி அடிக்கக்கூடா தம்பி, கார்லாம் இருக்குது.
அது முருகண்ட வாகனம்.
முருகண்ட வாகனம். சின்ன ஆட்கள் சின்ன வயசுல அப்படி பப்ளிக்காக அப்படி சிகரெட்டை குடிச்சு போகிறது கௌரவமாக பெருமையாக நினைக்கிறாங்க போல். சிரிப்பு தான் வருகிறது.
எங்க போகுதுன்னு தெரியல.
சரி போகலாம்.
அத போயிட்டு
ஓகே, நன்றி. காணொலியை பார்த்தவங்க எல்லாருக்கும் அனைவருக்கும் மீண்டும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.